Hello friends, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ எஸ்ஐஆரோட ஃபைனல் டிராஃப்ட் லிஸ்ட் வந்து டிசம்பர் பத்தொம்போதாம் தேதி நேற்று வந்து அஃபிஷியலாக ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் உங்களோட நேம்ஸ் எல்லாமே இருக்கா இல்லைன்னு சொல்லி ஈஸியாக வந்து செக் பண்ணி பார்க்க முடியும். வித்தின் டூ மினிட்ஸ்க்குள்ளேயே வந்து செக் பண்ணி பார்த்துக்க முடியும். ஒரு வேளை இல்லைன்னா என்ன பண்ணணும்னு சொல்லி எல்லாத்தையுமே இந்த வீடியோ வந்து பார்ப்போம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அந்த ஃபைனல் லிஸ்ட்டில் உங்களோட நேம் இருக்கா இல்லைன்னு சொல்லி ஈஸியாக செக் பண்ணி பார்க்கறதுக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். எலெக்ஷன் கமிஷன் இந்தியாவோட அஃபிஷியல் வெப்சைட். இல்லை லிங்க் கிளிக் பண்ணி போகலைன்னா நீங்கள் கூகுள் க்ரோம் ஓப்பன் பண்ணி இசிஐ சர்ச்னு சொல்லி டைப் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் வர்ற வெப்சைட்டை நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ இதில் மூணு ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. epic number வச்சு சர்ச் பண்ணுறது, நேம் வச்சு சர்ச் பண்ணுறது, அண்ட் மொபைல் நம்பர் வச்சு சர்ச் பண்ணுறது. ஸோ இது மூணுலையுமே நீங்கள் சர்ச் பண்ணலாம். பட் நமக்கு ஈஸியாக வந்து ரிசல்ட் ஷோ ஆகிறது epic number யூஸ் பண்ணி நம்ம ஈஸியாக சர்ச் பண்ணிக்க முடியும். அண்ட் epic number நீங்கள் கொடுத்துட்டு அண்ட் எந்த ஸ்டேட்டோ அதை சூஸ் பண்ணிட்டு கீழே வந்து கேப்சா இருக்கும், அதை நீங்கள் டைப் பண்ணிட்டு சர்ச் பண்ணலாம் வந்து போதும். அந்த டிராஃப்ட் லிஸ்ட்டில் உங்கள் நேம் வந்து ஆட் பண்ணியிருந்தாங்கன்னா உங்க இருந்துச்சுன்னா கீழே வந்து நேமோட ஷோ ஆகும். அண்ட் அந்த நேமை சைடில் வந்து ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வியூ டீட்டெயில்ஸ் இருக்கும். அதை நீங்கள் கொடுத்து அண்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு சொல்லி வந்து பார்த்துக்குங்க. ஸோ ஒரு வேளை அந்த லிஸ்ட்டில் உங்களோட நேம் வந்து ஷோ ஆகலைங்கிற பட்சத்தில் உங்கள் ஏரியாவில் அல்லது உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வேறு இருப்பாங்க, அவங்களோட எபிக் நம்பரை நீங்கள் போட்டு சர்ச் பண்ணிங்கன்னா அது ஷோ ஆகும். அந்த வியூ டீட்டெயில்ஸ் கொடுத்தோடனே கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஏரியாவோட பிஎல்ஓட நம்பர் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. இல்லைன்னா உங்களோட ஆல்ரெடி கொடுக்கும்போது நம்பர் வாங்கி வச்சிருப்பீங்க, உங்களுக்கு யாருன்னு தெரிஞ்சிருக்கும். ஸோ அவங்களை கான்டாக்ட் பண்ணி அதுக்கான ஒரு ஃபார்மை வந்து நீங்கள் வாங்கி அண்ட் ப்ரூஃப் வந்து அட்டாச் பண்ணி நீங்கள் வந்து சப்மிட் பண்ணிக்கலாம். ஸோ இதை வந்து ஒரு மாதம் வந்து அவங்க கலெக்ட் பண்ணிட்டு ஜனவரி பத்தொம்போதுக்குள்ளே வந்து அதை அப்டேட் பண்ணிட்டு அண்ட் அதுக்கப்புறம் தான் வந்து ஃபைனல் டிராஃப்ட் லிஸ்ட் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ இதுதான் வந்து மெத்தட். செக் பண்ணி பாருங்க. வந்துச்சா இல்லைன்னு சொல்லி கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் பண்ணுங்க. வரலன்னா வந்து அந்த பிஎல்ஓ கான்டாக்ட் பண்ணி ஸோ நெக்ஸ்ட் ஸ்டெப் வந்து மூவ் பண்ணுங்க. அண்ட் இன்ஃபர்மேஷன் பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு அந்த டவுட்ஸ் இருந்துச்சுன்னா சொல்லுங்க. அண்ட் மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிடுங்க.